எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு லக்ஷ்மி கிச்சன் ரெசிப்பியில் இன்றைக்கி ரொம்ப ஒரு புதுமையான ஒரு வீடியோ. இன்றைக்கி நம்ம எதுவும் சமையல் வீடியோலாம் எதுவும் இன்றைக்கி செய்யலை. ஒரே மாதிரி சமைச்சு உங்களை போர் அடிக்காமல் ஒரு சிம்பிளாக நான் ரசித்த ஒரு விஷயத்த உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் நான் சாதாரணமாக தான் இதை பறித்தேன், வீடியோக்காகலாம் எடுக்கலை. ஆனாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இது சரி இதை போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது, நீங்களும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் என்னென்னா புடலங்காய், பரங்கிக்காய், சொரக்காய் இந்த 3 காயும் உள்ள ஒரு தோட்டம் தான். ரொம்ப பெரிய தோட்டம் இது. இதில் வந்து மொத்தமாக வந்து நிறைய போட்டிருந்தாங்க அவங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நானே அவங்கக்கிட்ட போய் கேட்டேன், கொஞ்சம் எங்களுக்கு தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்களே வந்து சரி நீங்கள் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நானே தான் உள்ளே போயிட்டு நானே பறித்தேன். நானே கேட்டு வாண்டடாக எனக்கு பறிக்கணும் போல் ஆசையாக இருந்தது. அவ்வளோ காய் இருந்தது அங்கே. அதில் மொத்தமாக கொஞ்சம் போல் விதைக்காக விட விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி பழுத்தெல்லாம் தொங்கிட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது வந்து சொரக்காய், குட்டி குட்டி சொரக்காலேருந்து பெரிய சொரக்காய் வரையும் நிறையா இருந்தது அந்த இடத்துல. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் இதில் வந்து கொஞ்சமாக எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நானே பறிச்சுக்கிறேன்னு அவங்கள்ட்ட கேட்டுட்டு இங்கேருந்து இந்த தோட்டத்துலேருந்து ஒரு 2 காய், சாரி 3 காய் கிட்ட நான் எடுத்தேன். அதுலேருந்து பாருங்கள், நான் இப்போ பறிச்சிட்ருக்கேன் பாருங்கள். நானே தான் வந்து இதை வந்து கேட்டு அவங்கள்ட்ட பறிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு நான் போயிட்டு கேட்டு பறித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வர்றது. ஆனால் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட ரொம்ப காஸ்ட்டு வந்து கம்மி தான். நான் வாங்கினது மொத்தமாகவே ஒரு 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நான் 50 ரூபாய்க்கு வந்து ஒரு சாக்கு நிறைய எனக்கு கொடுத்தாங்க காய். அது நானே எடுத்துக்கிட்டேன். எனக்கு கொண்டு வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் போல் கொடுத்தேன் நான். ரொம்பவே அதிகமாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் காய் இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து வாங்கினீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம சாப்பிட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்தது நான் வீட்டில் செய்தப்போ. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இங்கே பாருங்கள், இது வந்து பரங்கிக்காய். எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இதை பரங்கிக்காய் சொல்லுவாங்க. ஆனால் வந்து வேறு சில ஊர்லலாம் வந்து இதை மஞ்சள் பூசணி அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து இதை நாங்கள் வந்து பரங்கிக்கான்னு தான் சொல்லுவோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய பரங்கிக்காய் பாருங்கள்.
இப்போ இவ்வளோதாங்க நம்ம வீட்டுக்கு தேவையான காய் எல்லாமே நம்மளே பறிச்சிட்டோம். இப்போ இவ்வளோதான் நம்ம வீட்டுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போக போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருந்தது எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் இதை வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.